Hare Krishna. பகவத்கீதையில பகவான் சொன்ன அதே உபதேசங்களை திருவள்ளுவர் திருக்குறள்ல சொல்றார். அது என்ன உபதேசம்? தொடர்ந்து பார்க்கலாம். பொதுவா நாம இருக்கிற வீட்டை சுத்தம் செய்யறப்போ முதல்ல வெளியாகிறது தூசி, அழுக்கு, நூலாம்படை இப்படியான விஷயங்கள் தான். நம்ம உடலை சுத்தம் செய்யறப்போ உடல்ல உள்ள அசுத்தங்கள் வெளியாறது இல்லையா? அதே மாதிரி நாம மனசை சுத்தம் செய்யறப்போ முதல்ல நமக்குள்ள இருக்கிற கெட்ட எண்ணங்களான ஆசை, கோபம், பயம் எல்லாம் ஒன்னொன்னா வெளியாகும். அப்படி வெளியாகும் போது அந்த உணர்ச்சிகளோட பந்தப்பட்டுக்காம இருக்க பகவத்கீதைங்கிற சிறந்த உபதேசங்கள் பயன்படுறது. நம்ம வீட்டை சுத்தம் செய்ய எப்படி ஒரு ஒட்டடக்குச்சி தேவைப்படுறதோ அதே மாதிரி நம்ம மனசை சுத்தம் செய்ய உதவுற ஒட்டடக்குச்சி தான் bhagavad-gita. எத்தனை தடவை மனம் அழுக்கானாலும் அத்தனை தடவையும் இந்த bhagavad-gita அதை சுத்தம் செய்யும். இத படிக்க படிக்க நம்ம மன அழுக்குகள் நீங்கும். மனம் அலைபாயாம நாம செய்யற செயல்ல நிற்கும். அதனால உங்களுக்கு நேரம் கிடைக்கும் போதெல்லாம் படிக்கலாம். ஒவ்வொரு தடவை படிக்கும் போதும் பகவானோட உபதேசங்கள் ஒவ்வொரு புது விதமான புரிதலை நமக்கு ஏற்படுத்தும். பகவான் தொடர்ந்து பேச ஆரம்பிக்கிறார். அர்ஜுனா, ஆமை எப்படி தன்னோட ஆபத்தான காலங்கள்ல தன் உறுப்புகளை அதனோட ஓட்டுக்குள்ள அடக்கி கொள்றதோ அதே மாதிரி மனிதன் தன் புலன்களை புத்திங்கிற ஓட்டுக்குள்ள அடக்கணும்னு சொல்றார். பகவான் இத ரெண்டாவது அத்தியாயத்துல ஐம்பத்தி எட்டாவது ஸ்லோகத்துல சொல்றார். பகவான் சொல்ற இதே கருத்தை ரெண்டாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி வந்த வள்ளுவரும் திருக்குறள்ல சொல்றார். இரண்டு பெரிய தத்துவ தரிசிகளுக்கும் இருக்கிற ஒற்றுமை மெய்சிலிர்க்க வைக்கிறது. அறத்துப்பால் இல்லறவியல் பகுதியில அடக்கமுடைமைங்கிற அதிகாரத்துல குறள் எண் நூத்தி இருபத்தி ஆறு, ஒருமையுள் ஆமை போல் ஐந்தடக்கல் ஆற்றின் எழுமையும் ஏமாப்புடைத்து. ஒரு பிறவியில் ஆமை மாதிரி ஐம்புலன்களையும் அடக்கி வல்லவனானால் அது அவனுக்கு ஏழு பிறவியிலும் காப்பாக இருக்கும். இதுதான் இந்த குறளின் விளக்கம். இந்திரியங்கள் கட்டுப்பாடு, அதாவது சென்சரி ஆர்கன்ஸ் கண்ட்ரோலை பத்தின குறள் இது. திருவள்ளுவரோட இந்த குறளும் பகவான் கிருஷ்ணர் ஐயாயிரம் வருஷத்துக்கு முன்னாடி சொன்ன கீதையும் ஒரே கருத்து தான்.
பகவானும் திருவள்ளுவரும் இப்படி சொல்றது என்ன? தொடர்ந்து சிந்திக்கலாம். பகவான் அர்ஜுனன் கிட்ட எல்லாத்தையும் சமமா பார், சுகம் துக்கம் ரெண்டையும் சமமா பார்த்தா பயம் கோபம் இந்த ரெண்டையும் கடந்து போகலாம்னு சொன்னார். அர்ஜுனனுக்கு அவர் சொல்றது புரிஞ்சாலும் அது எப்படி சாத்தியம்னு யோசிக்கிறான். இந்த உடல், மனம், புத்தி மூணும் என்ன உபதேசம் சொன்னாலும் கேட்காதே. நாம என்னதான் வைராகியமா உலக பொருட்கள் மேல ஆசை வைக்க கூடாது, ஆசையே துன்பத்திற்கு காரணம்னு வெளியே சொன்னாலும் உள்ள அப்படி இருக்க முடியலையே. புகழுக்கு, பணத்துக்கு, சுவைக்கு, ஆசைக்கு மயங்காதவர்கள் உண்டா? ஆசை இல்லாத மனிதன் உண்டா? உடல்ல ஏற்படுற வியாதி, பிறரால நமக்கு உண்டார துன்பம், பேராசை, பொறாமை, இப்படி எதையும் கடக்க முடியலையே. இப்படி சும்மா வெளியில சுகம் துக்கம் எல்லாம் கடந்து போகும், இதுவும் கடந்து போகும்னு சொல்றதால என்ன பயன்? மனசளவுல புத்தி அளவுல துன்பம் வரும்போது உடைஞ்சு போயிருவோம். இதுல என்ன சமமா பாக்குறது? ஸ்தித பிரக்ஞனா இருக்கிறது, ஞானி ஆறது, இப்படியெல்லாம் அர்ஜுனன் சிந்திக்கிறான். இதையெல்லாம் சொல்ற எனக்கும் கேக்குற உங்களுக்கும் இதே மாதிரி தான் சிந்திக்க தோணுது இல்லையா? மனக்குழப்பம், தடுமாற்றம், இயலாமை, உடல் தளர்வு, இப்படி ஏதாவது ஒரு பிரச்சனையால நாம எல்லாரும் அவதிப்பட்டுட்டு தான் இருக்கோம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்றேன். ஒருத்தருக்கு உடம்பு சரியில்லை. அப்போ அவருக்கு ரொம்ப பிடிச்ச உணவு அவர்கிட்ட கொடுத்தா அதை அவரால் சாப்பிட முடியாது. இருந்தாலும் அந்த உணவை அதோட சுவைய அனுபவிக்கணுங்கிற எண்ணம் அவரை விட்டு போறது கிடையாது. இது யதார்த்தம் தானே. எந்த விஷயமா இருந்தாலும் நாம அதை ரெண்டு விதமா அணுகிறோம். ஒன்னு புத்தி, இன்னொன்னு உணர்ச்சி. உணர்ச்சியால ஒரு விஷயத்தை அணுகுனா நமக்கு துன்பம் உண்டாறது. புத்தியால ஒரு விஷயத்தை அணுகுனா நமக்கு தெளிவு உண்டாறது. உணர்ச்சியால அணுகிறப்போ நாம கட்டுப்படுத்தணும்னு நினைக்கிறோம். அதே புத்தியால அணுகிறப்போ நாம ஒழுக்கமா இருக்கணும்னு நினைப்போம். உணர்ச்சி ஷார்ட்கட் உண்டான்னு தேடும், புத்தி நேர் வழியில தான் போகணும்னு சொல்லும். ஒரு பந்தை தண்ணியில முக்கி வைக்கிறப்போ அந்த பந்தை விட்டுட்டா மறுபடியும் அதுவா வெளியில வரும். அதே மாதிரி நம்ம புலன்களை மனசால அடக்கணும்னு நினைக்கும் போது அது பயங்கரமான அழுத்தத்துக்கு உண்டாறது. அப்படி செய்யறப்போ அதை அடக்கிட்டோம்னு நினைச்சாலும் ஒரு டைம்ல அந்த தண்ணியில அமுக்குன பந்து மாதிரி வெளியே வருது. இதனால நமக்கு எப்பவும் சோகம்தான், விரக்தி தான், மனம் தூய்மையா இருக்கிறது கிடையாது.
மனசால நாம அடக்க அடக்க ஒழுக்கமானவரா ரொம்ப நல்லவரா இருப்போம். ஆனா அந்த அடக்கணுங்கிற எண்ணத்தை ரிலீஸ் பண்ணிட்டா உடல் மனதோட சேட்டைகள் ஆரம்பமாகிரும். எண்ணங்கள்ல கோளாறு உண்டாகும். பயம், கோபம், ஆசை எல்லாம் வெளியில வரும். பல நேரங்கள்ல உணர்ச்சி வசப்பட்டு ஏதேதோ பேசிடுவோம். கண்ட்ரோல் இருக்காது. அப்புறம் இவ்ளோ நெருக்கமானவங்க கிட்ட இப்படி பேசிட்டோமே, நான் அப்படி பேசியிருக்க கூடாதுன்னு ஃபீல் பண்ணுவோம். உடல் இந்திரியங்களை, அதாவது கண், காது, மூக்கு, வாய், தோல், இதுங்களை மனசால அடக்க அடக்க நமக்கு துன்பம் தான். உடலுடைய அமைப்பு அற்புதமானது. புலன் உணர்வு ரொம்ப சக்தி வாய்ந்தது. மனசால கட்டுப்படுத்த நினைக்கிறது தப்பு. அப்படி நினைச்சா அது நம்மளை அடிமையாக்கிரும். சுதந்திரம் இருக்காது. ஒருத்தர் சாமியார் ஆகிறேன்னு காட்டுல போய் தவம் இருந்தார். கண்ணை மூடிக்கிட்டார். ஓம் ஓம்னு தவம் செஞ்சார். பக்கத்துல யாரோ சமையல் செய்யறாங்க. அந்த வாசனை பசிய தூண்டுறது. என்ன சமைக்கிறாங்கன்னு மனசுல தோன்றது. இதுல கால்ல சலங்கையை கட்டிட்டு யாரோ நடக்கிறாங்க. ஆசை உண்டாறது. இவருக்கு யாருன்னு பார்த்துட்டாதான் என்னன்னு தோன்றது. கண்ணை திறக்க கூடாதுன்னு வைராகியமா இருந்தார். இதுக்கு நடுவுல அந்த சமையல் வாசனை வேற பசிய தூண்டுறது. கடைசியில இன்னைக்கு சாப்பிட்டுட்டு நாளையில இருந்து தவம் செய்யலாம்னு முடிவு பண்ணிட்டார். மனசால நம்ம புலன்களை கட்டுப்படுத்தினா இப்படித்தான் இருக்கும். தோல்வி மனப்பான்மையிலேயே இருப்போம். மனசுங்கிறது வெளி வஸ்துக்களால ஆனது. உறவு, நட்பு, சுவை, வலி, பாசம், பயம், பகை, வேதனை, இன்பம், துன்பம், நிலம், நீர், காற்று, ஆகாயம், நெருப்பு, இப்படியான விஷயங்களால உருவானது மனசு. அது எப்பவும் நம்மள இதை நோக்கியே கூட்டிட்டு போகும். மனச அழுத்த அழுத்த, அடக்க அடக்க அது நமக்கு எதிர்மறையான விளைவுகளைத்தான் ஏற்படுத்தும். நம்ம உடல் ஹார்மோன் மாற்றங்களை, ஆசைகளை மனசால அடக்க முயற்சி செய்யறது தவறு. அது நிம்மதியை கொடுக்காது. சுய கட்டுப்பாடு இருக்காது. பய உணர்வு அதனால அதிகமாகும். சரி, ஒரு பெரிய ஞானி எப்படி தன்னோட உடல் இந்திரியங்களை அடக்கி ஆளுவார்? மனசால அடக்க முடியாது. ஆனா புத்தியால அடங்கிடும். புத்தியால தான் சிந்திக்கணும். அறிவியல் பூர்வமா பார்த்தாலும் அதுதான் சரி. அறிவியல் அறிஞர்கள் உணர்ச்சிகளுக்கு, எமோஷன்ஸ்க்கு முக்கியத்துவம் தரமாட்டாங்க. எதையும் ஆராய்ச்சி செஞ்சுதான், நிரூபணம் செஞ்சுதான் முடிவு செய்வாங்க.
அறிவியல், ஆன்மீகம் இரண்டும் உண்மையை நோக்கிய பயணம்தான். அங்க உயர உயர போகும்போது முதல் தளத்துல உடல், இரண்டாவது தளத்துல மனம், மூன்றாவது தளத்துல புத்தி, இப்படித்தான் வகுத்திருக்காங்க. நாம ஆன்மீக பயணத்துல மேல போக போக நமக்கே தெரியாம அறிவு தளத்துல இருந்துதான் யோசிப்போம். புத்தியால நாம விஷயங்களை அணுக அணுக தெளிவு கிடைக்கும், அமைதி கிடைக்கும். மனசால உடல் இந்திரியங்களை அடக்க நினைக்கிறது மன அழுத்தத்தை கொடுக்கும். ஆனா புத்தியால மனச உடல் இந்திரியங்களை கட்டுப்படுத்த நினைக்கிறப்போ அது மன அமைதிய, ஒழுக்கத்தை உற்பத்தி செய்யும். அப்படி அணுகிறப்போ உண்மையை தரிசிப்போம். நம்ம வாழ்க்கையில நாம ஃபேஸ் பண்ற எல்லா நிகழ்வுகள்லையும் நிதானம் இழக்காம ஒழுக்கமா மன அமைதியோட இருக்க புத்தியால மனச உடல் இந்திரியங்களை அணுக முயற்சி செய்வோம். உடல், மனம், புத்திய கடந்து ஆன்மாவை தரிசிக்கலாம். இப்படி இருந்தா இறைவன் நமக்கு எப்பவும் துணை இருப்பார். பல சாதனைகள் செய்யலாம். மனசுல நல்ல எண்ணங்கள் உருவாக மனச தூய்மையா வச்சுக்க பகவான் சொன்ன வழிகள் இதுதான். பகவான் இவ்வளவு சொல்லியும் அர்ஜுனனுக்கு இன்னும் சந்தேகம் வருது. அர்ஜுனன் நம்மள மாதிரியான ஆசாமி, என்னதான் சமாதானம் சொன்னாலும் சந்தேகம் அவனுக்கு வந்துட்டே இருக்கு. அவன் மனசுல, சரி கிருஷ்ணா, நான் புத்தியால எல்லாத்தையும் அணுகிறேன், மனசால அணுகிறது கிடையாது. அப்படி இருந்தும் என்னால உடலை மனச கட்டுப்படுத்த முடியலையே, அது பாட்டுக்கு அது இஷ்டத்துக்கு போகுதே, நான் என்ன செய்யன்னு அவன் நினைச்சு முடிக்கிறதுக்குள்ள, அர்ஜுனா, ஒருவன் என்னதான் புத்திசாலியா இருந்தாலும் என்ன முயற்சி செஞ்சாலும் அவனுடைய மனச இந்த கொந்தளிப்புள்ள இந்திரியங்கள் பலவந்தமா இழுத்து செல்லும். அதனால நீ என்னையே லட்சியமா நினைச்சு தியானத்துல ஈடுபடணும். அப்படி இருந்தா உன் புத்தி நிலையானதுன்னு சொல்றார். பகவான் இப்படி சொல்றச்சே எவ்வளவு பெரிய ஞானியா எல்லா முயற்சியும் செஞ்சு புத்தியால எல்லாம் அணுகுனாலும் தோல்வியே வருதே. என்ன செஞ்சாலும் நம்ம மனம் உடல் இந்திரியங்களை ஜெயிக்க முடியலையே, இன்னமும் நீ சொல்றது கன்வின்சிங்கா இல்லையேன்னு அர்ஜுனன் நினைக்கிறான். மனிதனுடைய தோல்விக்கு வீழ்ச்சிக்கு என்ன காரணம்? பகவான் சொல்லக்கூடிய பதில்கள் என்ன? அடுத்தடுத்த வீடியோல தொடர்ந்து பார்க்கலாம். ஹரே கிருஷ்ணா.